Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கர்நாடகா ஆன்மீக சுற்றுலா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த பேக்கேஜ்க்குரிய ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு ஐநூறு அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் பதினெட்டு தொள்ளாயிரம்.
இந்த கர்நாடகா கோயில் சுற்றுலா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை கிளம்பி இருபத்தஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை முடியுது. இப்போ நம்ம டேஸ் தான் பார்க்கலாம். டே ஒன் இருபது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை மதியானம் ஒன்றரை மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி ஒன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி போல் நம்ம பெங்களூர் ரீச் ஆகிருக்கோம். ஸோ பெங்களூரில் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறது கட்டீல் துர்கா பரமேஸ்வரி கோவில், சண்டிகா துர்கா பரமேஸ்வரி கோவில், உடுப்பி கிருஷ்ணர் கோவில். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஆனகுடி கணேஷ் டெம்பிள் போக போகிறோம். ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு லஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ லஞ்ச் பண்ணிட்டு நேராக முருதீஸ்வரர் போக போகிறோம். ஸோ முருதீஸ்வரில் இருக்க சிவன் கோயில் பார்த்துட்டு நம்ம அங்கே முருதீஸ்வரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு முருதீஸ்வரில் நேராக நம்ம கொல்லூர் போக போகிறோம். கொல்லூரில் இருக்க கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோயில் பார்த்துட்டு நேராக சிருங்கேரி போக போகிறோம். சிருங்கேரியில் இருக்க சாரதாம்பாள் கோயில் பார்த்துட்டு நேராக ஹொரநாடு போயிட்டு அன்னபூர்ணி கோயில் பார்த்துட்டு நம்ம அங்கேயே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் நம்ம ஹொரநாடுலேருந்து நேராக கிளம்பி கட்டடக்கலைக்கு பேர் போனால் நம்ம பெலூரில் இருக்க சென்னகேசவா விஷ்ணு கோவிலும் ஹலபேக்கில் இருக்க ஹோயிலேஸ்வரா சிவன் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோவிலெலாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம தர்மசாலா வர போகிறோம். தர்மசாலாவில் இருக்க மஞ்சுநாத கோவில் பார்த்துட்டு நம்ம தர்மசாலாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் தர்மசாலாவில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி நேராக நேராக நம்ம குக்கே போக போகிறோம். குக்கேயில் இருக்க சுப்பிரமணிய முருகன் கோயில் பார்த்துட்டு திரும்பி மேங்களூர் வர போகிறோம். ஸோ மேங்களூரில் இருக்க கத்திரி மஞ்சுநாதர் கோயிலும் மங்களாதேவி கோயிலும் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்து முடிச்சுட்டு நைட் பதினொன்றரை மணி போல் திரும்பி மேங்களூர்ல நம்ம சென்னை கிளம்புறோம். அடுத்த நாள் கடைசி நாள் இருபத்தி அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம மதியானம் போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துட போகிறோம். ஸோ இதுதான் டிவைஸ் பிளான். இப்போ நம்ம சென்னையிலேருந்து போகிற ட்ரெயினும் திரும்பி சென்னை வர ட்ரெயினும் நம்மளுக்கு காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வழியாக போகுது. ஸோ உங்களுக்கு எந்த ஸ்டேஷனில் ஈஸியாக இருக்கோ நீங்கள் இறங்கிக்கலாம் இறங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த டிவைஸ் பிளான் படித்து பார்க்கணும், தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, தாராளமாக படித்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த பேக்கேஜில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிற இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ நீங்கள் டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்த அளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் வந்து வரும். அண்ட் அதே மாதிரி புக்கிங் பண்ணக்கூடிய டேட், கடைசி டேட் வந்து நம்மளுக்கு செப்டம்பர் பதினொன்றுக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ஓப்பன் ஆக முன்னாடியே உங்களுக்கு வந்து லோயர் பெர்த், நீங்கள் கேட்குற பெர்த் வந்து உங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். இன்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து மங்களூர் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் மேங்களூர்லேருந்து சென்னை வரக்கூடிய sleeper class train ticket include ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் A C accommodation and A C transportation, அதுக்கப்புறம் three times South Indian food, special darshan எங்கே எங்கன்னா உங்களுக்கு தர்மசாலாலையும் உடுப்பிலையும் உங்களுக்கு ஸ்பெஷல் தர்சன் இன்க்ளூட் ஆகுது. முருடேஸ்வரில் லிஃப்ட் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது. Tour manager and tour guide உங்களுக்கு சென்னை சென்ட்ரல் வந்து உங்களுக்கு கூட வந்து வந்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரெஷ் அப் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேங்களூரில் இதுவும் வந்து இன்க்ளூட் ஆயிருது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸில் வந்து வருது. அண்ட் அதுக்கப்புறம் எக்ஸ்க்ளூட்ஸில் பொறுத்தளவுக்கு ஷாப்பிங்கோ அண்ட் அதே மாதிரி நாங்கள் சொல்லாத என்ட்ரன்ஸ் சைட் சீயிங் பிளேஸ்க்குரிய என்ட்ரன்ஸ் டிக்கெட்டோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பிளேசஸ் தனியாக நீங்கள் கேப் எடுத்தீங்கன்னா அது மட்டும் எக்ஸ்க்ளூட்ஸில் வருது. Gv tour plan சார்பாக ட்ராவல் வவுச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபைவ் பேக்ஸ் மேலே, அதாவது சிக்ஸ் பேக்ஸ்லேருந்து டென் பேக்ஸ் வரை புக் பண்ணுறவங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதுக்கு இந்த வவுச்சருக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சேர்ந்து இந்த பேக்கேஜை நீங்கள் சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.